இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு பணியாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு போட்டித் தேர்வு 21/7/2024 அன்று நடத்தப்பட்டு சான்றிதழ் சரிபார்த்தலுக்கான பட்டியல் 30/4/2025 அன்று வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் சில பணியாளர்களிடமிருந்து இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் போது தவறான விவரங்களை குறிப்பிட்டதாகவும் தற்போது அதை சரி செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம் 2024ற்கு விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றுள்ள பணிநாடுனர்களில் எவரேனும் விண்ணப்பத்தில் ஏதேனும் தவறான விவரங்களை தெரிவித்திருந்தால் அதனை சரி செய்வதற்கான வாய்ப்பு மீண்டும் அளிக்கப்படுகிறது. திருத்தம் கோருவதற்கான கையொப்பமிட்ட கோரிக்கை மனுவினை கோரிக்கைக்குரிய ஆதார சான்றிதழுடன் இவ்வாரியத்தின் இணையவழி குறைதீர் மின்னஞ்சல் trbgrievances@tn.gov.in என்ற முகவரிக்கு அல்லது இவ்வாரியத்தில் செயல்படும் குறைதீர் பிரிவில் நேரடியாக 8/5/2025 மாலை 5 மணிக்குள் வழங்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 8/5/2025 மாலை 5 மணிக்கு பின்னர் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் இவ்வாரியத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள தகவல் அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இப்போ நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஆல்ரெடி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து PSTM தப்பாக அப்ளை பண்ணிட்டேன் சார், அல்லது வந்து என்னோடய கம்யூனிட்டி வந்து தப்பாக அப்ளை பண்ணிட்டேன் சார், இந்த மாதிரி நிறையா வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்குலாம் ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி பெற்ற தேர்வுகளாக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது. அவங்க வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து இந்த trbgrievances@tn.gov.in அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு இமெயில் அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுந்த ஆதாரத்தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோரிக்கை மனு அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் அந்த குறைதீர் பிரிவில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய மனுக்களை வந்து சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கால அவகாசம் மிகச்சரியாக கொடுத்துருக்குறாங்க. 8/5/2025 மாலை 5 மணிக்குள்ளே போய் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவங்களோட கோரிக்கைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த திருத்தி அமைக்கப்பட்டு உங்களுக்கு சரி செய்யப்பட்டு மீண்டும் வந்து அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க. தேர்வர்கள் அனைவரும் கவனமாக இதனை பயன்படுத்தி கொண்டு பலன் பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.